ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேச்சர் பவர் சோப் பப்பாயா பற்றி ஒரு ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சோப்பு பார்க்குறதுக்கு செம்மையாக அட்ராக்ஷனாக இருக்குது பாருங்கள். அப்படியே பப்பாயாவை ரெண்டாக கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷனாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது குளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதோட வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் பப்பாயா வாசனை வருதுன்னா கண்டிப்பாக வரலைங்க, வேறு ஒரு ஃப்ராக்ரன்ஸாக ரொம்ப நல்லாயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட நெட் வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ். இதோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிரேட் ஒன் சோப்பு தான். இது எல்லாருமே யூஸ் பண்ணலாம். லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முக்கால்வாசி ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை ஸ்கின் உள்ளவங்க கொஞ்சம் ட்ரை ப பண்ணுறதை கொஞ்சம் பார்த்துக்குவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேனா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாங்க, ரொம்ப ட்ரை ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் வந்து இது வந்து யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும்னா சோப்பு கரையவே கரையாதுங்க. நல்லா ரொம்ப நாள் வரைக்கும் வரும். ஒரு ஒரே ஆள் யூஸ் பண்ணால் ஒரு மாதம் கூட வரும். அந்த அளவுக்கு சோப்பு கரையவே கரையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது கையில் பிடிக்கிறது கொஞ்சம் இதாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுறப்ப என்ன ஆகும், நுரலாம் படுறப்ப அப்பப்போ கீழே விழுற மாதிரி இருக்கும். மற்றபடி நல்ல ஒரு சோப்பு தாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஆயில் ஸ்கின் உள்ளவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை ஸ்கின் உள்ளவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.